Subasri Vlog.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க சின்னத்திரை புகழ் பலவரல் கலைமணி டாக்டர் ஈரோடு சஞ்சய் பேசுறேன். இன்னைக்கு ஆடி பதினெட்டு. இந்த ஆடி பதினெட்டை முன்னிட்டு நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் மண்டலவாடி பொன்னேரி ஊராட்சிக்குட்பட்ட அருள்மிகு சர்வேஸ்வரி சுயம்பு சர்வேஸ்வரர் ஆலயத்தினுடைய ஆடி பதினெட்டு திருவிழா முன்னிட்டு ஒரு சூப்பரான இசை நிகழ்ச்சி இருக்கு. இந்த இசை நிகழ்ச்சியில DJ Vijay அவர்களின் சரிகமப இசைக்குழுவோடு சேர்ந்து என்னுடைய பலகுரல் நிகழ்ச்சியும் ஆட்டம் பாட்டம் நட்சத்திர கொண்டாட்டம் பயங்கரமா இருக்க போது கண்டிப்பா நீங்க எல்லாரும் ஃபேமிலியோட வாங்க. மறக்காம மிஸ் பண்ணாம எல்லாரும் ஃபேமிலியோட வந்துருங்க. அங்க எதிர்பார்க்கிறேன். டன் கண்ணா, எல்லாரும் ஃபேமிலியோட வந்துருங்க. ஆ மிஸ் பார்ப்போம். எல்லாரும் மறக்காம குடும்பத்தோட வந்துடணும். அண்ணா, எல்லாரும் மிஸ் பண்ணாம ஃபேமிலியோட வந்துருங்கண்ணா. அண்ணா, எல்லாரும் ஃபேமிலியோட மிஸ் பண்ணாம வந்துருங்கண்ணே.